Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்த பேச்சாளராக நமக்கு அறிமுகமாகியுள்ள புதிய ஒரு சொந்தம், அவர் சேலத்தைச் சேர்ந்த சித்த வைத்திய ஜோதிடர் முருக பூபதி அவர்களை மேடைக்கு அழைத்து ஒரு சிற்றுரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த கருத்தரங்கை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு வேலுசுவா ஐயா அவர்களுக்கும் இந்த நவசக்தி ஜோதிட குழுவினருக்கும் எனது முதற்கண் வணக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருத்தரங்கத்தை லைவ் ஷோவாக காட்டி கொண்டிருக்கும் நமது ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் அவருடைய குழுவில் உள்ள கதிரையா அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போ நான் உரையை தொடங்கலான் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடிப்படையில் ஒரு சித்த மருத்துவர். இப்போ நீங்கள் உங்களுக்கு மனசில் சில எண்ணங்கள்லாம் தோணலாம், சித்த மருத்துவத்திற்கும் ஜோதிடத்திற்கும் என்ன சம்பந்தம், இவர் பேச வந்திருக்கிறார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சித்த மருத்துவத்திற்கும் ஜோதிடத்திற்கும் தான் நிறைய சம்பந்தங்கள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த ஜோதிடத்தை அதிகமாக எழுதியவர்களே சித்தர்கள் தான். அதிகமான நூல்களை அவர்கள் ஓலைச்சுவடிகள் வாயிலாக நமக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றனர். ஆகவே அந்த சித்த மருத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தான் நிறைய தொடர்பு இருக்கின்றது, சம்பந்தம் இருக்கின்றது. அதில் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க, அப்போ நல்லா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது சித்தர்கள் இந்த சித்த மருத்துவத்தை உருவாக்கினர், அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்த மருத்துவர், கேட்குதுங்களா சரி, சித்த மருத்துவர் என்பவர் என்னென்ன நூல்களை படித்து ஒரு சித்த மருத்துவராக தேர வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை அவர்கள் சித்தர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நூல்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வகையான நூல்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த 7 வகையான நூல்களில் ஒரு 3 வகையான நூல்கள் ஜோதிடம் சார்ந்தது. அப்ப மற்ற 4 நூல்கள் தான் பார்த்தீங்கன்னா மருத்துவம் தொடர்பான நூல்கள். அப்ப அவங்க எந்த வகையில் அந்த ஜோதிடத்தில் அவங்க ரொம்ப ஆணித்தரமாக இருந்திருப்பாங்க நீங்க பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் இந்த ஒரு மனிதனை ஆட்டி வைப்பது இந்த ஜோதிடத்தில் இருக்கின்ற அந்த கிரக அம்சங்கள் தான் என்று அவர்கள் ஆணித்தரமாக அறுதியிட்டு கருதியதன் விளைவாகத்தான் அவர்கள் அந்த ஒரு மருத்துவர் என்பவர் இந்த மாதிரியான ஜோதிட நூல்களை எல்லாம் கற்றுத் தேர்ந்தவராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காலங்களில் இவருக்கு இன்ன நோய் வரும், இந்த காலங்களில் இந்த நோய் வரும், அப்ப அதற்கு முன்பே நம்ம பல்வேறு வகையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு அந்த நோய்களிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ளவும், அதே மாதிரி அந்த நோய்கள் குணமாகுமா குணமாகாதா என்பது போன்ற விஷயங்களை அந்த ராசி கட்டங்கள், நவாம்ச கட்டங்கள் இது போல அந்த ஜோதிடத்தில் இருக்கின்ற தகவல்களை வைத்து அந்த நோய்க்கு மருந்து கொடுத்து நம்ம குணமாக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வருவாங்க. அதற்காகத்தான் அந்த சித்த மருத்துவரானவர் அந்த ஜோதிட நூல்களை எல்லாம் கற்றுத்தேர வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க அனைவருமே ஜோதிட வித்வான்கள் தான். அதனால உங்களுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அவர்களுடைய மருத்துவத்திற்காக மூலிகைகளை அவர்கள் பறிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சில ஓரைகள், சில மந்திரங்களை சொல்லிதான் காப்பு கட்டி தான் அந்த மூலிகையெல்லாம் பறித்து அவர்கள் அந்த மருந்து செய்வதற்குண்டான மூலிகைகளை சேகரிப்பார்கள். அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா சில மந்திரங்களை அவர்கள் ஓதித்தான் அந்த மருந்துகளை செய்வதற்கு முன்பு அந்த மந்திரங்களை ஓதித்தான் அந்த மருந்துகளை செய்வார்கள். அப்ப எங்கு பார்த்தாலும் இந்த மாதிரியான ஜோதிட விஷயங்கள் தான் அங்க சித்த மருத்துவத்தில் நிரம்பி காணப்படும். புரியுதுங்களா? அப்ப நீ அதிலிருந்து என்ன நம்ம புரிந்து கொள்ளக்கின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதனை இயக்குவது ஒரு ஜோதிடம் அப்படின்னு நம்ம சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னு சொன்னால் அந்த நோய்களை நம்ம குணமாக்கும் போது கூட எந்த காலகட்டங்களில் நம்ம குணமாக்கும் அதாவது ஃபர்ஸ்டே நம்ம பண்ணிடலாம், நோய் வந்துட்டா அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் எந்த காலகட்டத்தில் அந்த மருந்துகளை தொடங்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் அந்த ஜோதிட நூல்கள் வாயிலாக சொல்லியிருக்கின்றனர். அதில் இன்னும் ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வரும். அதில் வந்து சுரக்கோள் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்லாம் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சுரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபீவர்னு எல்லாத்துக்கும் தெரியும், காய்ச்சல்னு தெரியும். அந்த காய்ச்சல் எந்த காலகட்டத்தில் வந்தால் எப்படி அது குணமாகும், இல்லை குணமாகுமா குணமாகாதா, அல்லது நாள்பட்டு இருக்குமா, அல்லது மனிதனுடைய உயிரை கொல்லுமா என்பது போன்ற விஷயங்களை அவர்கள் தெள்ள தெளிவாக அந்த ஜோதிட நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தில் கூட அவங்க அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நட்சத்திர பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த காய்ச்சல் போன்ற நோய்களானது வரும், அப்ப இந்த மருந்துகளை கொடுத்தால் அந்த நோயானது வேகமாக குணமாகும் அல்லது குணமாகாது என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் தங்களுடைய ஜோதிட நூல்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றனர். ஆகவே இப்ப நான் சொல்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் தான். ஏன்னு சொன்னால் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்போ நம்ம அதை பற்றி நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதில் நம்ம ஒன்றை மட்டும் நாம் சொல்லுகிறோம். பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நிறைய மருத்துவர்கள் அவங்ககிட்ட நோய்க்குன்னு போனாங்கன்னு வச்சிங்களேன், அந்த நோய் வந்து குணமாகாது. ஏன்னா இப்போ நிறைய நோய்கள் இப்போ வந்து கொண்டு இருக்கின்றன. அந்த நோய்களை எல்லாம் அவர்கள் குணமாக்க முடியாமல் தவிக்கின்றனர். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடனே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்க, கணிச்சிட்டு ஜாதகத்துடைய பலன்களை சொல்லிட்டு வாங்க, கேட்டுட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இப்போ சித்த மருத்துவர்கள் மட்டுமல்ல, மற்ற மருத்துவர்கள் கூட அந்த மாதிரி கேட்கின்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது நிலவி கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த அளவில் அந்த சித்தர்கள் அந்த நோய்களை கணிக்கின்ற ஒரு விஷயத்தில் அவர்கள் சிறந்து விளங்கி இருக்கின்றனர். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் எந்த காலகட்டத்தில் அந்த மருந்துகளை கொடுத்தால் அந்த நோய்கள் குணமாகும் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் தெள்ள தெளிவாக எழுதி வைத்திருக்கின்றனர். அதனால்தான் நம்ம மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது பரவலாக கேட்கப்படுகிறது. அது மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நோய்கள் இவருக்கு வந்தால் தீரவே தீராது, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த ராசியில் உள்ளவர்கள் எல்லாம் இந்த நோய்கள் வந்தால் தீரவே தீராது. ஆனால் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு சில வகையான மருத்துவ முறைகளை நாம் மேற்கொண்டு அந்த உயிரை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் சித்த மருத்துவ நூல்களில் ஆங்காங்கே விரவப்பட்டுள்ளன. ஆகவே அப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனிதனுக்கும் ஜோதிடத்திற்கும் மருத்துவத்திற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கின்றது. அது தெரியாம நாம பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வைத்தியம் பார்க்கறாங்க, எங்கேயாவது போயிட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அங்க நல்லா பார்க்கறாங்க அப்படிம்பாங்க, இங்கிருந்து கும்பகோணம் போவாரு, அப்புறம் அங்க வந்து இன்னொரு திருநெல்வேலியை நல்லா பார்க்கணும்னு சொல்லுவாங்க, அங்க போவாரு. இப்ப இது எல்லாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தான் இருக்கு. அதனால நம்ம முதல்ல நம்மளுடைய ஜோதிடத்தை முழுமையாக நாம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப முழுமையாக தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படுகிறதா, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கின்றதா இந்த ஜோதிடத்தின் மூலமாக அப்படின்னு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மருத்துவரை அணுகி, புரியுதுங்களா? அப்ப அந்த நோய்க்கு உண்டான மருத்துவத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது அந்த நோய் வேகமாக குணமாகின்ற ஒரு வாய்ப்பை பெறுகிறது. ஆகவே அதனாலதான் நம்ம தெளிவாக நாம் சொல்கிறோம். இப்போ என்னிடத்தில் வர நோயாளிகளுக்கு கூட நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு மாதம் 2 மாதம் மருந்து கொடுத்து பார்ப்போம். அதுல வந்து சரியாக நோய் தீரல் அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதில் என்ன மாதிரியான அம்சங்கள் எல்லாம் அவர்களுக்கு அந்த ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பது போன்ற விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு அந்த மருத்துவத்தை நாம் கொடுப்போம். அதுதான் இதனுடைய மிக முக்கியமான விஷயம். ஆனால் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எண்ணற்ற புக் நூல்கள் வந்து ஓலைச்சுவடி வடிவிலே எழுதி வைத்திருக்கின்றனர். அதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கே வந்து நமக்கு நேரம் பத்தாது. அந்த மாதிரி நிறைய வால்யூம் கணக்காக இருக்கு. ஏன்னா நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுதான் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதனால அந்த முழுமையாக அந்த புக்கெல்லாம் ஆராய்ச்சி செய்து நம்ம படித்தோம் என்று சொன்னால் நம்ம விட ஒரு ஜாம்பவான் உலகத்தில் எவரும் இருக்க முடியாது. அதை படிப்பதற்கு கொஞ்சம் நாணமும் கொஞ்சம் நேரமும் நமக்கு செலவு தேவை. ஆகவே அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம படித்து அந்த விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு நம்ம கொடுப்போம். இப்போ அடுத்தது நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். ஏன்னா ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சித்த மருத்துவர் என்ற முறையில் பேசாமல் இருந்தால் அது நல்லா இருக்காது. அது பார்த்தீங்கன்னா இப்போ சித்த மருத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இல்லை என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது தொன்று தொட்டு வருகின்ற ஒரு மருத்துவம். இப்போ ஆரம்ப காலகட்டங்களில் இந்த மற்ற மருத்துவங்கள்லாம் கிடையாது. இப்போ ஒரு நோய் வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது அந்த தாவரங்களை வைத்து அந்த செடி கொடிகளை வைத்து தான் நம்ம வந்து மருத்துவம் செய்து வந்தோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ பின்னாளில் பார்த்தீங்கன்னா இது டெவலப்மெண்ட் ஆகி ஆகி இன்றளவு வந்து சித்த மருத்துவமானது பரிணாம வளர்ச்சி பெற்று இன்று இருக்கின்றது. அப்போ அந்த சித்த மருத்துவத்தை நம்ம மேற்கொள்ளும் பொழுது என்னென்ன பயன்கள் விளைகிறது என்று சொன்னால், முதல்ல அந்த சித்த மருத்துவத்திற்கு பக்க விளைவுகள் கிடையாது, முதல் விஷயம். அடுத்தபடியாக இது உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இது உருவாக்கப்பட்டிருக்கிறதன் காரணமாக நீங்க உணவை சரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பல நோய்கள் வராது. அதுதாங்க இங்க பிரச்சனை. ஏன்னா உணவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து உணவுன்னு சொல்லிட்டு எதையே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனால் அந்த உணவுகளை ஒழுங்குபடுத்தி செம்மைப்படுத்தி சீர்படுத்தி நம்ம சாப்பிட்டாலே பல நோய்கள் வராது அப்படின்னு சித்தர்கள் சொல்லுகிறார்கள். அதை தான் பத்தியம் என்று சொல்லுகிறார்கள். அதை பத்தியம் என்று சொல்லும்போது ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஏனென்று சொன்னால் பத்தியம் சித்த மருத்துவத்துக்கு போனால் வைக்கிறார்கள், அந்த பத்தியம் தவறினால் ஏதாவது பிரச்சனை ஆகிரும் சித்த மருத்துவத்தின்பால் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. ஆனால் பத்தியம் என்பது ஒன்றும் கிடையாது. அந்த ஒருத்தருக்கு மூட்டு வலி வருதுன்னு வச்சிங்களேன், அப்போ அந்த மூட்டு வலிக்கு உண்டான மருந்துகளை கொடுத்து விட்டு பத்திய உணவுகள், பத்திய உணவுனா அந்த மூட்டு வலியை அதிகமாக்கக்கூடிய உணவுகள், அதாவது உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிடாதீங்க, புளிப்பு சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லி அனுப்புவோம். இதுதான் பத்திய உணவுகள். இப்போ சப்போஸ் உங்களால் அது கடைபிடிக்க முடியலன்னு வச்சிங்களேன், இந்த சித்த மருந்தையும் சாப்பிட்றீங்க அதையும் சாப்பிட்றீங்க. அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதனால ஏதாவது வேற பிரச்சனை உடலுக்கு உருவாயிருமா பத்தியம் தவறினால் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இந்த உடலில் வராது. ஏனென்று சொன்னால் அந்த நோய் உங்களுக்கு நல்லாகாதே ஒழிய மற்றபடி வேற உபாதைகளை அந்த பத்திய உணவுப் பொருட்களை நீங்கள் சாப்பிட்டாலும் ஏற்படுத்தாது, அந்த மருந்துகளை சாப்பிட்டாலும் ஏற்படுத்தாது. ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அந்த பத்தியமான உணவுகளை நீங்கள் சரியாக கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் அந்த உணவுகளிலே ஒரு 50% நோய்களானது உணவாகும். அதாவது இப்போ ஒரு மூட்டு வலிக்கு ஒரு பத்திய பொருட்களை நாம சொல்கிறோம், அதே மாதிரி ஒரு ஸ்கின் டிசீஸ் வரவங்களுக்கு ஒரு பத்திய உணவுகளை சொல்கிறோம். அப்ப ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க அந்த மூட்டு வலிக்கு உண்டான பத்திய உணவுகளை சாப்பிடலாம், அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் தோல் நோய்க்கு இருக்கிறவங்க அந்த மூட்டு வலிக்கு உண்டான பத்திய உணவுகளை சாப்பிடலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்தந்த நோய்களுக்கான பத்திய உணவு, இப்போ தோல் நோயின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய், அவரைப்பருப்பு, தட்டைப்பயிறு, புளிப்பு, அதே மாதிரி கம்பு, சோளம் இதெல்லாம் சாப்பிடாதீங்க, அதே மாதிரி அசைவ உணவுகளை சாப்பிடாதீங்க நம்ம சொல்லியிருப்போம். அப்ப அந்த உணவுகளை அந்த தோல் நோய் இருக்கிறவர்கள் மட்டும் சாப்பிடாமல் இருந்தாலும் சரி, ஆனால் அந்த மூட்டு வலி இருக்கிறவங்க அந்த உணவுகளை எல்லாம் சாப்பிடலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் இந்த பத்தியம் என்பது நிறைய மக்கள் பயந்து கொண்டு இருக்கின்றனர். பத்தியம் என்பது சரியா இல்லைன்னா பிரச்சனை வந்துடும் உடலுக்கு அப்படின்லாம் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது முற்றிலும் தவறான விஷயம். பத்தியம் நீங்க இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, மருந்து சாப்பிடலாம், அதனால எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அந்த நோய் தீராமல் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால நீங்க அந்த உணவு மருந்து, மருந்து உணவு அப்படிங்கிற கான்செப்ட் அடிப்படையில் அந்த உணவுகளை சரி பண்ணி நீங்க சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த நோய் வந்து வராது. இதுதான் என்னுடைய கான்செப்ட், சித்த மருத்துவத்தினுடைய கான்செப்ட். இது தெரியாம நம்ம நிறைய பேர் சித்த மருத்துவத்தை நாடாமல் வேற மருத்துவத்தை நாடி அந்த நோய்களை அப்படியே உடலில் வைத்துக் கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அதுல என்ன விஷயம் அப்படின்னா, அந்த நோயானது அப்படியே இருந்து கொண்டிருந்து வேறு பல விளைவுகளை உருவாக்குகிறது, பின் விளைவுகளை உருவாக்குகிறது. அந்த பின் விளைவுகள் நாடாவே என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லாமல் ஆயுளும் குறைகிறது, புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு இறுதியில் என்ன ஆச்சு, எந்த வைத்தியத்தாலையும் அது வந்து சரியா பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தால் உங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படிங்கிறது சித்த மருத்துவமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்துக்கு எப்படி வராங்க அப்படின்னா, எல்லா வைத்தியத்தையும் பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அதில் எதுவுமே சரி வரல, அவங்களால கைவிடப்பட்டது அப்படிங்கிற மெத்தடில் தான் இந்த பக்கம் வருவாங்க, சித்தாவுக்கு வருவாங்க. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் இந்த கஷாயங்கள்லாம் கொடுத்து ஓரளவுக்கு சித்த மருத்துவத்தின் மேல் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டதன் விளைவாக இப்போ கொஞ்சம் சித்தா பக்கம் மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் முதல்லயே வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது, பின் விளைவுகள் வராது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ ஆரம்ப நிலைகளிலே அந்த நோய்களை நம்ம ஆணிவேரோடு அதை நம்ம வந்து குணமாக்க முடியும். ஆகவே தான் நாம் சொல்கிறோம், உங்களுக்கு நோய் என்று வந்தால் உங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் சித்த மருத்துவமாக இருக்கட்டும். அதே மாதிரி நம்மளுடைய உணவு, அதே மாதிரி மருந்துகள், அதே மாதிரி சுற்றுச்சூழல், இதை எல்லாமே நாம் வந்து ஒழுங்குபடுத்தி இருந்தாலே நமக்கு உடல்ல வந்து நோய் வராது. உணவுகள் அப்படின்னு நீங்க பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய உணவு கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 25 வருடங்கள், ஒரு 30 வருடங்களுக்கு முன்பெல்லாம் இருந்த உணவுகள் வேற, இப்போ இருக்கிற உணவுகள் எல்லாம் வேற. இப்போ அந்த உணவுகளுடைய கலாச்சார மாறுபாடுகள், உணவு மாறுபாடுகளின் காரணமாகத்தான் இப்பொழுதெல்லாம் நோய்கள் எல்லாம் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. புரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே கேட்டிங்களே, இப்போ நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஊரில் சுகர் பிபி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இப்போ இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பிபி இல்லாதவங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும், நீங்கள் இருக்கின்ற ஊர்களிலும் அப்படித்தான் இருக்கும். ஆகவே யாருக்கு நோய் இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. நோய் இல்லை அப்படின்னு சொன்னால் அது அத்திப்புத்த மாதிரி தான் இருக்கின்றது ஒவ்வொரு மனிதருக்கும். அதனால நம்ம அந்த உணவுகள், மருந்துகள், சுற்றுச்சூழல் இது மூன்றையும் நம்ம சரி பண்ணி நம்ம சாப்பிட்டாலே போதுமானது. இப்போ நம்ம இன்னைக்கு தான் முதல் முறையாக இந்த கருத்தரங்கள் நான் பேச வந்திருக்கின்றேன். அதனால் இனி வரும் காலங்களில் நிறைய நேரங்கள் கொடுப்பார்கள். அப்போ இன்னும் பல விஷயங்களை நம்ம அந்த ஜோதிடம் சார்ந்த, அதாவது சித்த மருத்துவ தொடர்பான ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை, மருத்துவ ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நம்ம நிறைய பேசுவோம். ஏனென்று சொன்னால் அதற்கான காலமும் சூழலும் இப்பொழுதுதான் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம இந்த உரையை இத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த உரையை ஆற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த நவசக்தி ஜோதிட குழுமத்தாருக்கும் அதனுடைய தலைவர் வேலு சிவாயா அவர்களுக்கும், அதே மாதிரி நம்ம இதை லைவ் அந்த குழுவினருக்கும், இந்த லைவ் போட்டுட்ருக்கோம் நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் நம்ம முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த கதிரையா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் வந்துங்க doctor Muruga Ganapathi P, BSMS MD Siddha DM. என்னுடைய செல் நம்பர் 9514325454 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய உரையானது தினந்தோறும் நம்ம ஆன்லைன் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் லைவாக வரும். தினந்தோறும் 8 மணிக்கு, ஒரு சில நாள் 6 மணிக்கு நாங்கள் போடுவோம். அதை நீங்கள் கூட பார்க்கலாம்.
நான் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது உங்கள் பகுதியில் இலவச மருத்துவ முகாம்கள் ஏதாவது நடத்த வேண்டும் என்றாலும் அல்லது இது மாதிரி ஏதாவது சொற்பொழிவுகள், மருத்துவம் சார்ந்த சொற்பொழிவுகள் ஆற்ற வேண்டும் என்றாலும் சொல்லுங்கள். நான் வந்து பேசி அதை கொடுக்குறோம். அதனால் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சித்த மருத்துவர் முருக பூபதியை ஐயா அவர்கள் முருக கணபதி அவர்கள் ரொம்ப கொஞ்ச நேரமானாலும் ரத்தன சுருக்கமாக சில விஷயங்களை சொன்னார். அவருக்கு ஜோதிடர் மாணிக்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.